நோய் உருவாவதை எங்களுக்கு ஒரு படை சேனாதிபதி போல் அறிவிப்பது எங்களுடைய மூளை. எங்களுடைய மூளையின் செயற்திறன் அது சாதாரண பாமரர்கள் கூட இருக்கும். பாமர மக்களிடம் நாங்கள் கிராமங்களில் போனால் சொல்லுவாங்க, ஐயா அந்த பக்கம் போகக்கூடாது, போனால் என்ன மாதிரி ஒரு துர்நாற்றம் அடிக்கும், அதை உடம்பை பாட்டிடும். அவருடைய விஞ்ஞானியாக இருக்க மாட்டார். ஆனால் அவர் அந்த நிலையை சொல்லணும்னு சொன்னால் அவருடைய மூளையின் செயல்பாடு, அந்த மூளையின் செயல்பாடு எவ்வாறு நமக்கு உணர்த்தப்படுகிறதுன்னு சொன்னால் நரம்புகள் வழியாக ஒரு உணர்தல் என்ற நிலப்பாட்டை உருவாக்கி அந்த உணர்தல் மூலம் எங்களுக்கு வருகின்ற புற தாக்கங்களை நாங்கள் சரியாக உணர்ந்தோமானால் நோய் வர்றதுக்கு இடமே இல்லை. அதுதான் நோய்க்கு இடம் கொடேல் என்று சொன்னால் இடம் கொடேல் என்று சொல்லப்படுகிறது ஒரு நிலத்தை அல்ல. நம்முடைய உடம்புல இந்த நோய் உருவாகாமல் இருப்பதற்குரிய அந்த அகத்தூய்மையை, அந்த அகத்தூய்மை எவ்வாறு உருவாகும் சொன்னால் எங்களுடைய உடலில் இருக்கின்ற இரத்த அணுக்களில் சிவப்பு அணுக்கள் ஒரு சமாதான தூதுவர்கள், வெள்ளை அணுக்கள் ஒரு போர் வீரர்கள். ஒரு நோய் தாக்கும் பொழுது அந்த நோய் உருவாகாமல் அந்த தாக்கம் தான் ஒரு சாதாரணமாக எங்களுடைய கீழத்தேச முறையின்படி பார்க்க.